PST Farms viewers subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த 2024 பருத்தியானது ரொம்பவே ரொம்ப ஒரு அஸ்வினியோட தொல்லை ரொம்பவே மோசமாக இருக்குது. நம்ம போரிஸை யூஸ் பண்ணியிருந்தோம், ஓரளவுக்கு 80% கண்ட்ரோல் ஆனாலும் மறுபடியும் அதோட இது தாக்கம் அதிகமாக இருக்குது. இதுக்கு காரணம் சுத்தமாக மழையும் இல்லை. இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா இருக்கிறதுலேயே நமக்கு வந்து வளர்ச்சி இல்லாத வயல் வந்து இந்த வயல் தான். எப்போ ஒரு நீங்கள் வந்து ஒரு 3 வருஷம் வீடியோ 4 வருஷம் வீடியோ பார்த்துருந்தாலே தெரியும், இந்த வாடல் நோய் வர்றது இது வந்து கொஞ்சம் களிமண் கிளார் மண்ணுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த மாதிரி உள்ளது தான். இப்போ நெல் அதிகமாக ஈல்டு கிடச்சாலும் பருத்தியை வந்து நம்ம ஆரம்பத்தில் கலப்புறதே வந்து நமக்கு வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு செயலாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு என்னென்ன மெயின்டெனன்ஸ் பண்ணியிருந்தோம், என்ன எருவு வச்சுருக்கோம், என்ன எவ்வளோ யூரியா, என்னென்ன மருந்து அடிச்சிருக்கோம், களைக்கொல்லி என்ன களைக்கொல்லி அடிச்சிருந்தோம், எல்லாமே நீங்கள் வந்து ஒரு தனித்தனி வீடியோவே நம்ம போட்டிருப்போம். நீங்கள் அதெல்லாம் பார்த்துருக்கலாம். இந்த ஒரு வயல் மட்டும் நீங்கள் பின்னாடி இந்த சரௌண்டிங்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். போன வருஷம் இந்த வயலில் நம்ம என்னென்ன மாதிரி பாதிப்புகள்லாம் பார்த்தோம். போன வாட்டி நம்ம தண்ணி வைப்போம், மழை பெய்யும், வாடல் நோய் வரும். அதுக்கு என்னென்னா இது கோசைடு யூஸ் பண்ணியிருந்தோம். கோசைடு யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து எல்லாமே நம்ம கொண்டு வந்திருந்தோம். மெக்னீசியம் சல்ஃபேட்டை மேலே ஸ்ப்ரே இலை வழியாகவும் கீழே வந்து கோசைடு நம்ம கொடுத்து தான் நம்ம கொண்டு வந்திருந்தோம். அதை நம்ம லைவாகவே போட்டிருந்தோம். ஸோ இப்போ வந்து அஸ்வினியும் சப்பாத்தி பூச்சிக்கும் வந்து ஒரு நல்ல மருந்து வந்திருக்கு. இப்போ வந்து இந்த செடி கம்மியாக இருக்கிறதுனாலும் நான் வந்து இந்த கிளார் மண்ணுங்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக காய்ச்சலில் விட்டுட்டேன். இன்னொன்று கிளைமேட் கண்டிஷனுமே வந்து நமக்கு அஸ்வினிக்கானது அதிகமாக இருக்குது, ரொம்பவே தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து வந்துருந்துருக்கும். அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மருந்து வந்து கொஞ்சம் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை ஒரு பெட்டர் ரிசல்ட் கொடுக்குறது, சப்பாத்தி பூச்சி அஸ்வினிக்கு வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் கொடுக்கறதுக்கு வந்து எந்த ஒரு மருந்துமே இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, டெலிகேட்டு பிளண்டி க்ரோசிங்க்கு வந்து நம்ம ஒரு 3-4 வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்களும் வந்து பார்த்துட்டு இருந்தீங்க. நிறைய பேர் எனக்கு இந்த மருந்து கிடைக்கல, எனக்கு கொஞ்சம் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம முன்னாடியே நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம். ஸோ ஸ்பாடின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்பாடின் தான் நான் கொடுத்துருக்கேன் இப்போது. இது வந்து ஏக்கருக்கு வந்து இப்போ வந்து 320 மில்லி ஏக்கருக்கு வந்து சப்பாத்தி பூச்சிக்கு அப்படின்ற அவங்க வந்து கம்பெனி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம டிரான்ஸ்ஃபார்மர்லாம் அடித்து பார்த்துருப்போம். அடித்த உடனே அதோட ஒயிட் கோட்டிங்லாம் வந்து கிளியர் ஆகி ஒரு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதே ரிசல்ட் வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தப்பட்ட ரிசல்ட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் இது வந்து மார்க்கெட்டில் பிடிச்சிருக்கு. நல்ல டெமோலாம் கொடுத்து நல்லாவே வந்து ஒரு பக்கா ரிசல்ட் போயிட்டுருக்கு. நம்மளும் ஒரு 4-5 இடத்துல பார்த்துட்டு தான் நம்ம இந்த மருந்து சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா நான் யூஸ் பண்ணி உங்களுக்கு ட்ரையல் பார்த்துட்டு சொல்கிறத விட நான் 4-5 இடத்துல பார்த்துட்டுனா தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம இந்த மருந்து நம்ம வயலில் அடிச்சிட்ருக்கோம். ஃபுல்லாகவே ஒரு ஏக்கருக்கு நம்ம அடிச்சிட்ருக்கோம். ஸோ நம்ம லைவாக தான் போட்டிருக்கோம். நம்ம எவ்வளோ மருந்து அளவு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இப்போ சப்பாத்தி பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏக்கருக்கு 320 ml நீங்கள் கொடுக்கலாம். இன்னொன்று வந்து அஸ்வினி மட்டும் இருக்குது அப்படின்னா 240 ml கொடுக்கலாம். ஸோ இது கொடுத்தாலே வந்து நம்ம பெட்டர் ரிசல்ட் இருக்கும். சரி, பூச்சிக்கு இந்த நேரத்தில் கொடுத்துட்டோம். சரி, என்ன நம்ம வந்து கொஞ்சம் நியூட்ரிஷன் என்ன கொடுத்துருக்கோம், டானிக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது என்ன கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஃபேண்டாக்கும் அப்புறம் மைக்ரோனாலில் உள்ள நியூட்ரிஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு பெட்டர் ரிசல்ட் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து இந்த ஃபேண்டாக் ப்ளஸ் யூஸ் பண்ணி அதோட ரிசல்ட்டை நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதனால தான் இந்த அரௌண்ட் 70 டேஸ் இப்போ நமக்கு நெருங்கிடுச்சு. ஸோ இப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்பேடிங்கிறதும் அதோட ஃபேண்டாக் ப்ளஸ் அது கலந்து கொடுத்துருக்கேன், மைக்ரோனால் நியூட்ரிஷன் கலந்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம கொடுக்க போகிற எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து போரான் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கணும். போரான் ஆட் பண்ண ஆட் பண்ண வந்து நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். சார் வந்து முன்னாடி ஒரு இடத்துல டெமோ போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு நான் இப்போ சாரை நான் அழைச்சிட்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மருந்தை பற்றி இன்னும் சார் கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு டீட்டெயிலாக சொல்லுவாங்க.
அனைத்து PST Farm விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து கார்த்தி. நான் வந்து வேளாண் பட்ட படிப்பு முடிச்சுட்டு நம்ம திருவாரூர் ஏரியாவில் வந்து 2019லேருந்து கடந்த ஒரு 4 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பருத்தியில் பார்த்தோம்னா கடந்த 4 வருஷமாக எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது. இப்போ நம்ம என்னமோ மாசிப்பட்டம் வந்து பொறுத்தளவு பருத்தி நிறையா வந்து நம்ம திருவாரூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த ட்ராக்கில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 ஏக்கர்லேருந்து 1 லட்சம் ஏக்கர் வந்து பருத்தி வந்து சாகுபடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா 2024 வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம பருத்தி போட்டு ஒரு 60 நாள், 40 நாள்லேருந்து ஒரு 60 நாள் வரையும் இதுவரை எந்த ப்ராப்ளமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அசுனியோ, இலைப்பேனோ, சப்பாத்தி பூச்சியோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருந்துச்சு இல்லாமல் இருந்தது. இப்போ கடந்த ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா அசுனியோட தாக்கல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ அசுனி தாக்கல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த செடி காட்டுங்க சார். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லீஃபில் வந்து இந்த இலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஞ்சள் கலரில் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து இருக்கும். புள்ளி புள்ளியாக சின்ன சின்னதாக மஞ்சள் கலரில் இருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் இருக்கும். அசுனி வந்து ரெண்டு வகையான அசுனி வந்து ஒன்று உங்களுக்கு வந்து பருத்தியில் பொறுத்தல வரும். ஒன்று வந்து மஞ்சள் கலர் அசுனி சொல்லுவோம், அது மஞ்சள் கலர் ஏபிட்ஸ்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து பிளாக் கலர் ஏபிட்ஸ்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான அசுனி வரும். இது என்ன பண்ணும், இலைக்கு பின்னாடி உட்காந்து சாரை புள்ள வந்து உறுதி ஆரம்பிச்சிடும். உறிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணும், இலை மேலே வந்து இந்த மாதிரி வந்து எண்ணெய் வடிகிற மாதிரி ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எண்ணெய் வடிது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆரம்பிச்சிடும். இதனால என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து ஃபங்கஸ் மாதிரி வந்து ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒட்ட ஆரம்பிச்சும் போது உங்களுக்கு இலை ஃபுல்லாகவே அந்த பிளாக் கலரில் மாறிடும். அதனால என்ன பண்ணும், உங்களுக்கு வந்து பயிர் வந்து ஒளிச்சிருக்க எதுவுமே நடக்காது. நடக்காத போது ஃபர்தராக பயிரோட வளர்ச்சி வந்து எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து பருத்தியை வந்து ஆள் வந்து உள்ளே எடுக்கும்போது கூட அந்த சேலையெல்லாம் அப்பிட்டு பிசு பிசுன்னு ஒட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நிறையா வந்து சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இதுக்கு வந்து நம்ம கம்மியில் வந்து ஏற்கனவே டிரான்ஸ்ஃபார்ம் சொல்லிட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் பயன்படுத்திருப்பீங்க விவசாயம் இல்லாமல். இப்போ வந்து ஸ்பேடுன்னு சொல்லிட்டு ஒரு மருந்து வந்து இந்த வருஷம் வந்து கொண்டு வந்திருக்கோம். அந்த ஸ்பேடின் பொறுத்தளவு ஐசோ கிளாஸ், அதாவது சல்பாக்ஸ் ஃப்ளோர்னு சொல்லுவோம். சல்பாக்ஸ் ஃப்ளோர் வந்து 11.4%, அது 11.4% உள்ளது. இது வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சப்பாத்தி பூச்சி இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 300 மில்லி பயன்படுத்துங்க. 300 மில்லி நீங்கள் பயன்படுத்தும் போது ஈரப்பதத்தில் வந்து வயல் வந்து இருக்கணும். கண்டிப்பாக ஈரப்பதத்தில் ஒரு 9 டேங்லேருந்து 10 டேங்க் ஒரு ஏக்கருக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணும்போது உங்களுக்கு சப்பாத்தி பூச்சி பார்த்தீங்கன்னா அந்த தண்டோட பகுதியில் வந்து உங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஆயிருக்கும். அது நீங்கள் அடிச்சு வந்து ஒரு நாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சப்பாத்தி வந்து உங்களுக்கு கூட ஆரம்பிக்கும். அது என்ன உங்களுக்கு சப்பாத்தி பூச்சி பாதிப்பு எப்படி இருக்கும்னா அந்த குருத்து வருது பார்த்தீங்களா, அந்த குருத்தை எல்லாமே சுருங்கி அந்த இது குருத்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து விரியாமல் அப்படியே உங்களுக்கு வந்து அப்படியே இருந்த சுருங்கி போயிருந்துடும். இப்போ இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா டெலிகேட் வந்து நம்ம 2 டைம் வந்து ஸ்ப்ரே கொடுத்துருக்கோம். இதில் வந்து பாருங்கள், இப்போ இப்போ இந்த சிம்பு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மோனப்படையில் சிம்பு, சைனப்படையில் சிம்புன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சிம்பு வந்து பக்கை கிளைகள் வந்து அதிகமாக வந்து வெடிச்சிருக்கு. இப்போ இந்த பக்கை கிளையில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்கை கிளைகள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ 7 காய் வரும் உங்களுக்கு வந்து சப்பை வந்து வச்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி வைக்கும்போது ஒரு பருத்தி செடியில் இப்போ இந்த பருத்தி போட்டு கிட்டத்தட்ட வந்து 70 நாள் ஆகுது. ஒரு பருத்தி செடியில் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் வரையும் வளர்ச்சி வந்து இருக்கும். அந்த 50 நாள் வளர்ச்சியில் பார்த்தீங்கன்னா இந்த பக்க கிளைகள் வெடிக்கிறது வந்து ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 18லேருந்து 22 பக்க கிளைகள் வந்து வெடிக்கும். இப்போ இந்த மாதிரி 7 காய் உங்களுக்கு வந்து வரும்போது அந்த 7 காய் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடிக்கு வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 காயிலேருந்து 140 காய் வரையும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சப்பை கொட்டுற பிரச்சனை இல்லை, ரெண்டாவது வந்து புழுவோட பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது, இலைப்பனோட பிரச்சனை எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ 2 டைம் ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுனால இதில் வந்து உங்களுக்கு மற்ற சாரூஞ்சு பூச்சி கூட வரலன்னு சொல்லி சார் சொல்கிறாங்க. இப்போ பக்கத்து வயலில் முன்னாடி பார்த்த வயலில் பார்த்தீங்கன்னா டெலிகேட் வந்து ஒரு டைம் தான் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதில் கூட இப்போ சாரூஞ்சு பூச்சி கூட உங்களுக்கு தாக்குதல் கூட இருக்குது, அஸ்வினி கூட தாக்குதல் இருக்குது. இது 2 டைம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறதுனால இதுவரை அஸ்வினி தாக்குதல் கூட வரல அப்படின்னு சொல்கிறாங்க. புழுவோட தாக்குதலுமே இல்லை, பக்கங்களில் அதிகமாக வெடிச்சிருக்கு, சப்பை அதிகமாக வந்துருக்கு. இன்னுமே 70 நாளுக்கு பார்த்தீங்கன்னா மேலே வந்து துளிர் வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்குது உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம டெலிகேட்டை பற்றி நிறையா வீடியோ வந்து பண்ணி போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து பாருங்கள். அதே ஃபீல்டு தான் இந்த ஃபீல்டு. இந்த ஃபீல்டு வந்து 70 நாள் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஹைட் இருக்குது, நல்ல சப்பை இருக்குது, பக்கக்கிளை நல்லா வெடிச்சிருக்கு, நல்ல ஒரு மகசூல் வரும் அப்படிங்கிற மாதிரி சார் சொல்கிறாங்க ஃபீட்பேக்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆல்ரெடி இப்போ வந்து நம்ம டெலிகேட் செகண்ட் டோஸ் கொடுத்தது எல்லாமே பார்த்துட்டோம். இன்னொன்று இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி நின்று பேசுனது எல்லாமே வந்து நம்ம ரோகர் பைபாஸ் பண்ணி எல்லாத்துக்குமே ரோகர் பைபாஸ் பண்ணி நம்ம டெலிகேட் போயிட்டோம். எல்லா விவசாயிகளும் ஃபஸ்ட்டு எனக்கு ரோகர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா தான் டெலிகேட் போவாங்க. கம்பெனி ரெக்கமெண்டேஷனே சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம ட்ரை பார்த்தாச்சு. போன வாட்டி நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடியே ரோகர் பைபாஸ் பண்ணி அடித்து ஒரு நல்ல ரிசல்ட் இருந்ததுனால நம்ம அந்த வாட்டி அந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருத்திங்கிறது வந்து ஒரு கேஷ் கிராப்புங்க. அது பூச்சி வந்து தான் நான் அடிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கம்பெனி மருந்து வந்து அது கேட்கும், ஒரு சில மருந்து வந்து கேட்காது. கேஷ் கிராப்பை பொறுத்த வரைக்கும் இந்த டேஸில் இந்த மாதிரி பூச்சி வருங்கிறது நம்மளோட அனுபவத்தில் இத்தனை வருஷம் நம்ம பருத்தி போடுறது எல்லா விவசாயிகளுக்கும் தெரியும். ஃபஸ்ட்டு என்ன இலைப்பெண் வரும், அந்த அஸ்வினி வருங்கிறது எல்லாமே தெரியும். அடுத்து காய்ப்புழு எப்போ வரும், சப்ப வைக்கிற நேரத்தில் காய்ப்புழு வரும், இல்லை ஒரு 50 டேஸ் அரௌண்டில் காய்ப்புழு வருங்கிறது, இல்லை புழு வந்து எந்த விதமான புழு வந்து வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சப்பை வச்சு காய வைக்கிற நேரத்தில் புழு வருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அது வருதுங்கிறதுக்கு இல்லாமல் சிஸ்டமேட்டிக் பாய்சன் இருக்கு இல்லையா, அதாவது ஒரு பூச்சி மருந்து அடிக்கிறோன்னா அது பட்டவொடனே பூச்சி செத்து போயிடும், அதுக்கப்புறம் அந்த செடியில் விஷம் இருக்காது. அது வந்து கான்டாக்ட் பாய்சன். சிஸ்டமேட்டிக் பாய்சன்னா அந்த இலையிலேயே வந்து அந்த விஷம் வந்து ஊடுருவிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பூச்சும் வந்து அதை தாக்காமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ கரெக்டான டேஸில் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து பூச்சி வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா பூச்சி வந்து தாக்காது. அதனால தான் நான் இப்போ சொல்கிறேன், டெலிகேட் வந்து ஒரு டோஸ் கொடுத்துருந்தேன் ஸ்டார்டிங்கில், இனிஷியல் கொடுத்துருந்தோம் இல்லையா, அப்போ வந்து எதுவும் இல்லைனாலும் இப்போ செகண்ட் டோஸ் நம்ம சப்பை வச்சு காய்ப்புழுலாம் வரும் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதுலலாம் செகண்ட் டோஸ் கொடுத்தாச்சு. அதில் மட்டும் செடி வளரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டோஸ் மட்டும் தான் நான் கொடுத்துருந்தேன். இப்போ அதில் வந்து அஸ்வினிக்கெலாம் மருந்து கொடுத்தோம். அதில் அடுத்து இப்போ கிளைமேட் கொஞ்சம் ரொம்ப காய்ச்சலும் வெக்கையும் அதிகமாக இருக்கிறதுனால அதில் ரெண்டாவது அஸ்வினி வந்துருச்சு. பட் ஆனால் பக்கத்து ஃபீல்டு இந்த சைடும் சரி அந்த சைடும் சரி சுற்றிலும் எந்த இதுலேயுமே வந்து அஸ்வினிங்கிறது கொஞ்சம் கூட நமக்கு சுத்தமாக வரல.
டெலிகேட் 2 டோஸ் கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் வந்து அதோட தாக்கம் வந்து இதில் கொஞ்சம் கூட எனக்கு ரியாக்ட் ஆகலை. இது கம்பெனி சைடில் அவங்க ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, இது என்னோடய அனுபவத்தில் 2 டோஸ் கொடுத்துருக்கேன், வரல. மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நான் ரெண்டு டெலிகேட்டு ஒரு களைக்கொல்லி கேலண்ட்டு அவ்வளோதான் நம்ம கொடுத்துருக்கோம். வேறு எந்த இதுக்குமே நம்ம மருந்து கொடுக்கல. அஸ்வினி வந்து டாட்டா போரிஸ் கொடுத்துருந்தோம். எனக்கு அது வந்து ஒரு 80% ரிசல்ட் இருந்தது. பட் ஆனால் இது நம்ம தொடர்ந்து 3 வருஷம் நம்ம என்ன ஒரே மருந்தை யூஸ் பண்ணுறதுனால ஒரு தைரியமாக என்னால் செலவு பண்ண முடியுது. அதோட ரிசல்ட் வந்து எனக்கு பக்காவாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி.